சரி, அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸ்ரீலங்காவில் இருந்து ஃபாத்திமாங்கிறவங்க கேட்குறாங்க, பிற மதத்தவர்கள் மத்தியில் பரவலாக இருக்கும் தோப்பு கரணம் என்பது சூப்பர் பிரெயின் யோகா எனப்படுகிறது. இதை முஸ்லிம்கள் செய்யலாமா? இதற்கும் மத வழிபாட்டிற்கும் எதுவும் தொடர்பு உண்டான்னு கேட்குறாங்க. அதாவது இதில் ரெண்டு விஷயம் இதில் இருக்கிறது. ஒன்று வந்து இந்த தோப்பு கரணம் என்பது அந்த யோகாவுடைய ஒரு வகையில் வருமானு ஒரு ரெண்டாவது விஷயம். முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டால், இது வந்து இதனுடைய பேசிக் என்ன என்று கேட்டால், அது விநாயகர் புராணத்தில் வச்சுருக்கிறாங்க. விநாயகருடைய வழிபாடு சம்பந்தமாக ஒரு பஞ்சாயத்து நடந்து ஒரு எதிரி இருந்தான், அவன் வந்து எல்லாத்தையும் தோப்பு கரணம் போட செஞ்சான், அவனை விநாயகர் கொன்றாரு. அதை விநாயகருக்கு தோப்பு கரணம் போடுவாங்க. விநாயகர் சிலைக்கு தான் என்ன செய்வாங்க போய் அவங்க, அதுக்கு பதிலாக எனக்கு தோப்பு கரணம் போடுங்க நன்றி செலுத்தும் விதமாகண்டு அவர் சொன்னார்னு நினைத்து கொண்டு மத அடிப்படையில் செய்த ஒரு காரியம் இது. ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதை நம்ம வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இஸ்லாத்துக்குன்னு ஒரு தனி வழிபாட்டு முறை இருக்குது. அந்த செயலை மட்டும் பார்க்கக்கூடாது. இப்போ செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் வதம் செய்தது, அந்த சம்பவம், அந்த கதை எல்லாத்தையும் நெசம் நம்புறீங்கன்னு அர்த்தம். அது முஸ்லீம் நம்ப முடியாது. அவனை அவனை அசுரன் இருந்தால் போனாங்கிறதுக்காக வேண்டி வைத்துக்கொண்டு அப்போ நீங்கள் வந்து பிள்ளையார்னு சொல்லக்கூடிய விநாயகருக்காகத்தான் அது வழிபாடு. விநாயகர் போகும்போது தெருவில் விநாயகருக்கெல்லாம் என்ன செய்வாங்க, அந்த தோப்புக்கணும் சரியாக போட மாட்டாங்க, இப்படி இப்படி போயிடுவாங்க. அது லேசில் லேசாக தலையாட்டிட்டு போயிடுவாங்க. முழுசாக உட்காந்து எந்திரிக்கிறது கிடையாது நவீன காலத்தில். எதை தோப்புக்கரணம் அதுக்கு பேர். அப்போ தோப்புக்கரணம் என்பது வந்து அது உட்கார்ந்து எந்திரிக்கிறது ஒரு எக்ஸசைஸ் வகை மாதிரி தெரிஞ்சாலும் அதனுடைய உருவாக்கம் என்னன்னு கேட்டால் அது வந்து ஒரு ஒரு நம்பிக்கை அடிப்படையில் சில காரணத்தை சொல்லி செய்யும் பொழுது அந்த காரணம் வந்து அறிவுபூர்வமாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கிடலாம். அந்த காரணம் வந்து ஏற்புடைய காரணமாக இல்லைன்னு சொன்னால் இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தமாயிரும். அதுக்கு தான் அது உருவானது. அது ஒரு விஷயம். அடுத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இந்த அது அதை விட்டுட்டு இப்போ என்ன செய்கிறாங்க, அந்த அப்படி சொன்னால் மக்கள் எல்லாம் செய்ய மாட்டாங்கங்கிறதுனால அது சூப்பர் பிரெயின் யோகா, பிரெயினுக்கு பயங்கரமான ஒரு பவர் தரக்கூடிய ஒரு யோகான்னு சொல்லி யோகாவில் கொண்டே சேர்த்துடுறாங்க. யோகான்னா கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸசைஸ் தானே. எக்ஸசைஸுங்கிற வகையில் சொ ஒத்துக்கிறலாம். என்ன ஒத்துக்கிறலாம், அப்படி உட்காந்து உட்காந்து எந்திரிக்கும் பொழுது அந்த முட்டுக்கால் இருக்குல்ல, அது வளைஞ்சி வளைஞ்சி நிமிர்ந்தா தான் அந்த சவ்வு வந்து இறுகி போகாமல் இருக்கும். அந்த முட்டுக்காலில் இருக்கக்கூடிய அந்த தசை, அந்த பசை மாதிரி இருக்கும் இல்லையா, கொழுப்பு, அது இறுகி போகாமல் இருந்தால் தான் மனிதனுக்கு கால் வலியெல்லாம் வராது என்பதற்கு உரிய எக்ஸசைஸ் என்று சொன்னால் அது ஓகே. சும்மா உட்காந்து உட்காந்து எந்திரிக்க வேண்டியதான். இப்படி போய் பிடிக்க வேண்டியதெல்லாம் அதுக்கு தேவை கிடையாது. அது காதில் தான் அனைத்து முடிச்சுகளும் இருக்கிற சும்மா கதை. எந்த காதில் எந்த முடிச்சு இருக்கு எவன் சொன்னாத, காதில் தான் எல்லா நரம்பு முடிச்சுகளும் அடைந்திருக்கிறது, அப்படி காதை பிடித்து கொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த காதை பிடிக்கிற விடவே மாட்டேங்கிறான். காதை பிடிக்கிறது மழையோட இந்த மத நம்பிக்கையில் உள்ள அந்த செயலை கொண்டாந்து இதை திணிக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க, காதை பிடிக்கிறது ஏன்னு தெரியுமா, இந்த சூப்பர் பிரெயின்னு சொல்லக்கூடிய கதை கதை என்னென்னவோ இருக்குங்கிறாங்களே, அதுக்கு எந்த ஒரு அறிவியல் படின்னு சொல்லலை, விட்டு அடிக்கிறது தான்.
அது நடக்கும், இது நடக்கும், இது கிடைக்கும், இது கிடைக்கும், மூளை வந்து ரொம்ப ஃப்ரெஷ் ஆகும். அது என்ன வேணாலும் சொல்லிக்கிறலாமே, என்ன செஞ்சாலும் கொஞ்சம் செய்யலாமே. எந்த ஒரு காரியத்துக்கு வேணாலும் விட்டு அடிக்கிறதுனா என்ன வேணாலும் செய்யலாம். இதுக்கு என்ன ப்ரூஃப்? என்ன ஒரு ப்ரூஃபும் கிடையாது. என்ன ஒரு ப்ரூஃப் இருக்குது? அதை உடம்பை வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வளைஞ்சி வருவது என்பது உடம்புக்கு ஆரோக்கியமானது. இதை விட பெட்டரானது வந்து அவங்க அவங்க உட்காரும்போது முழங்கால் மடிகிறதை விட இஸ்லாமிய தொழுகையில் கூடுதலாக மடிகிறோமே அத்தையாத்து இருப்பில். நம்ம தான் தொழுகை அதுக்கு மேலே இருக்குதே, முட்டுக்கால மடிக்கிறது தானே, இவ்வளோதான் மடிய உட்காந்திங்கன்னா அத்தையாத்து மாதிரி இருப்பில் உட்காந்தா இப்படி மடிஞ்சிடும் மொத்தமாக. அப்போ நல்லா மடக்கக்கூடிய நேரத்தில் அதை விட கூடுதலான ஒரு மூமெண்ட்டு அதில் கிடைக்கிறது. அதனால தொழு குனிகிறோம் குனிகிறோம் ஒரு கூ செய்கிறோம், அது அதுக்காக நம்ம செய்யலை, இபாதத்துக்காக செய்கிறோம். ஆனால் அது இருக்குது. அந்த இபாதத்துக்காக செஞ்சால் நோன்பு வந்து அல்லாவுக்காக செய்கிறோம், அதில் ஆரோக்கியம் இருக்குங்கிறான்ல. அந்த மாதிரி தொழுகைங்கிறது வந்து அல்லாவுக்கு செய்கிறோம். இருந்தாலும் அதனுடைய ஒவ்வொரு அம்சமும் அந்த சஜிதாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதனால தான் சில பேர் இப்போ சில ஆய்வு செய்யக்கூடிய இந்த ஆன்மீக ஆய்வு செய்யக்கூடியவர்கள்லாம் முகமது நபி பெரிய யோகி, யோகாசனத்தை கற்றுக் கொடுத்தாங்க, யோகாசனம் பெரிய பயங்கரமான யோகி அவர், யோகின்னா யோகாசனம் கற்றுக் கொடுத்தவர் அவற்றெல்லாம் அவங்க புகழ்கிற விதமாக சொல்லுவாங்க. அவர் யோகாசனத்துக்காக கற்று தரல, ஆனால் இறைவனுக்கு பணியக்கூடிய ஒரு விதம். ஆனால் அது வந்து நீங்கள் போடக்கூடிய எந்த ஒரு கரணத்தையும் விட, அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறதை விட, இது வந்து ஃபைவ் டைம்ஸில் பண்ணுறோம். அஞ்சு வேளை தொழுகை, அஞ்சு வேளை தொழுகையிலையும் திருப்பி திருப்பி என்ன செய்கிறோம், அந்த உடம்புக்கு அசைவு கொடுக்கும் பொழுது அதில் எல்லா விதமானதும் கிடைச்சிருது. அதனால் இந்த இந்த இதுதான் சூப்பர் மெயின் பிரதானமானதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது சிறந்தது கிடையாது. இதை விட சிறந்த பல யோகாசனங்கள்லாம் இருக்கிறது. அதனால் இது ஒரு மத நம்பிக்கை தப்பான ஒரு கட்டுக்கதையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுனாலையும் இது வந்து அவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒன்றும் சிறந்த ஒரு விஷயம் கிடையாது. அது ஒன்றும் இல்லைன்னு சொல்ல இயலாது. குனிஞ்சு நிமிர்ந்து எந்திரிக்கிறதுக்குரிய நன்மை அதுக்கு இருக்கிறது. ஆனால் அதை விட சிறந்ததை செஞ்சுட்டு போயிடலாம். எதுக்கு அவங்களுடைய ஒரு பிற பிற கலாச்சாரத்தை ஒப்ப நம்ம எதுக்கு நடக்கணும் என்ற வகையில் நம்ம என்ன செய்யணும், அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மந்த சப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற சமய வழிபாட்டை எடுத்து நடக்கிறானோ அவன் அவர்களை சேர்ந்தவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். அதனால அதுக்கு உரிய பதில் அதுதான்.